அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் சிம்மராசி அன்பர்களுக்கான சனி வக்ர பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் தனது மூல திரிகோண வீட்டில் சனி பகவான் நிலையில் பயணிக்க போறார் அதாவது ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி ஆங்கிலத்தில் இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் இருபத்தி ஒன்பதுல இருந்து ஐபத்தி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் அதாவது நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் சுமாரா நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்களுக்கு வக்ரகதியில பயணம் செய்ய போறார் சனி பகவான் இந்த நிலையில் பூரட்டாதி இரண்டாம் பாதத்திலிருந்து சதயம் நான்காம் பாதம் வரைக்கும் சனி பகவான் வக்ரம் பெற்று பயணம் செய்ய இருக்கார் வக்ரம் என்ன வக்ரம் பெற்ற கிரகம் பின்னோக்கி வருமாங்கிற கேள்வி நிறைய பேருக்கு மனசுல வரும் எந்த ஒரு கிரகமுமே பின்னோக்கி நகராது சனி செவ்வாய் குரு பகவான் இந்த கிரகங்கள் வக்ரம் பெறும்போது பின்னோக்கி நகர்வது போல தோன்றுது அது ஏன்னா சனி செவ்வாய் குரு போன்ற கிரகங்கள் இருக்கும் இடத்த மையமா வச்சு சூரியன் ஐந்துல இருந்து பயணம் செய்யும் காலம் வக்ரம் ஆரம்பம்னும் சூரியன் ஒன்பதுல இருந்து பயணிக்கும் காலம் வக்ர நிவர்த்தினோ கோச்சாரத்துல நிகழக்கூடியது இது வருடம் தோறும் நிகழும் வீடியோவும் முழுமையாக பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய வியூவரா இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பாதங்கள் உத்தரம் ஒன்றாம் பாதத்தை சிம்மராசி சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்ன அன்பர்களுக்கு சனி பகவான் ஆறு மற்றும் ஏழாம் இடத்துக்கு அதிபதி இப்போ ஏழாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் பாவகத்தையும் உங்கள் ராசி அல்லது லக்ன பாவகத்தையும் நான்காம் இடமான சுகஸ்தானத்தையும் பார்த்து தனது பாதக பலன்களை கொடுத்துட்ருக்கார் சனி பகவான் ஏன்னா சிம்ம ராசி அன்பர்களுக்கு ருணரோக சத்ருஸ்தானாதிபதியும் கலத்தராதிபதியும் இந்த சனி பகவான் அந்த வகையில் இப்போ சனி வக்ர நிலையை பெற போறார் இந்த வக்ரம் பூரட்டாதி நட்சத்திரம் மற்றும் சதயம் நட்சத்திரத்தில் நிகழ இருக்கு இதில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது ஒரு வகையான பலன்களையும் சதயம் நட்சத்திரத்தில் பயணம் ஒருவகையான பிரிச்சு பலன் கொடுப்பார் சனி வக்கரம் பெற்று பூரட்டாதி நட்சத்திரத்தில் கிட்டத்தட்ட தொண்ணூத்தாறு நாட்களுக்கு பயணம் செய்வார் அதாவது ஜூன் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அக்டோபர் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் புரட்டாதி நட்சத்திரத்திலையும் மற்றும் சனி பகவான் வக்ரகதியில சதயம் நட்சத்திரத்தில் கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று நாட்களுக்கு அக்டோபர் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் சதயம் நட்சத்திரத்தில் பயணம் செய்ய இருக்கார் சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான பலன்கள் கொடுப்பாருங்கிறத இப்ப பார்க்கலாம் தேவையில்லாத மனக்கவலைகளும் பழைய நினைவுகளை நினைச்சு நினைச்சே மன வருத்தங்கள்ல இருந்த சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னக்காரங்களுக்கு புத்துணர்வு தரக்கூடிய ஒரு ஆழ்மனசில நம்பிக்கை மேலோங்கக்கூடிய கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு நிச்சயம் இருக்கும் பிள்ளைகளால் பெருமையும் சுகங்களும் கிடைக்கும் பிள்ளைகளால் ஏற்பட்ட மன பாரங்களெல்லாம் குறையும் பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்புகளும் அல்லது பணி உயர்வுகள் பதவி உயர்வுகளெல்லாம் இந்த காலக்கட்டத்தில் கிடைக்கும் சில நபர்களுக்கு தட்டிக்கிட்டே போன திருமண வாய்ப்புகளெல்லாம் திடீர்னு இந்த காலக்கட்டத்தில் கைகூடி வரும் திருமண நிச்சயம் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு நடக்கும் சில நபர்களுக்கு காதல் திருமணமும் கை கூடி வரும் மறு திருமணம் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் திருமண வாய்ப்புகள் கை கூடி வரும் திருமணமே வேண்டாம்னு சொன்னவங்க கூட திருமண ஆசை ஒரு சிலருக்கு வரும் என்னடா சம்பந்தம் இல்லாம சனி பகவானா திருமணமா அப்படின்னு யோசிக்கலாம் சனி பகவான் தான் சிம்மத்துக்கு கலத்தர காரகனே அவர் வக்ரம் பெறும் காலகட்டத்தில் அவருடைய காரக பலன்களை தந்தே திருவர் உடலில் இருக்கும் இந்த உங்களுக்கு விலகும் கடன் சுமைகள் குறையும் தொழிலில் இருக்கும் நெருக்கடிகளும் குறையும் மறைமுக எதிரிகள் விலகி செல்வாங்க புதிய வாகனங்கள் அல்லது பழைய வாகனங்கள் வாங்கக்கூடிய சூழல் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் திடீர் பயணங்கள் ஒரு சிலர் மேற்கொள்வீங்க எதிர்பாராத சுப செலவுகள் ஒரு சிலருக்கு இருக்கும் சிலருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும் கணவன் மனைவி கிடையே இருந்த மனஸ்தாபங்கள் மன வருத்தங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் விலகும் ஒரு சிலருக்கு வேலை மாற்றமும் தொழில் முன்னேற்றமும் கிடைக்கும் குறிப்பாக சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னமா இருந்து உங்கள் சுய ஜாதகத்துல உங்களுக்கு சனி தசா நடக்குது அப்படின்னா அல்லது சனி புத்தி நடக்கிறவங்களுக்கும் அல்லது சனி ஆந்திரம் நடக்கிறவங்களுக்கும் நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும் அதே மாதிரி குருதசா நடக்கிறவங்களுக்கு சற்று கெடுபலன்கள் இருக்கும் ராகுதசா நடக்கிறவங்களுக்கு சற்று நற்பலன்களும் கெடுபலன்களும் கலந்தே இந்த காலகட்டத்தில்

வயதானவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உணவு தானமும் உடை தானமும் அளிக்கிறது மூலமா சனி கதி காலகட்டத்தில் உங்களுக்கு கூடுதல் நன்மைகள் நிச்சயம் கிடைக்கும் இப்போ வீடியோல கொடுத்திருக்கிறது சனி வக்கர பலன்கள் சுருக்கமான பலன்கள் தான் கொடுத்துருக்கோம் குறைவான தகவல்கள் மட்டும்தான் கொடுத்துருக்கோம் அடுத்த பதிவில் ஏ டு இசட் தெளிவாக டெப்தான பலன்கள் கூடிய சீக்கிரத்தில் கொடுக்க இருக்கும் அந்த வீடியோவை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க கூடிய சீக்கிரத்தில் அந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தேடி வரும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நன்றி மற்றும் நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்